Marutham நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து அந்த மல்லாட்டைக்கெல்லாம் மருந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மூணு பேர் வர சொன்னோம். அவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. நம்ம அம்மா தான் உட்காந்துக்கிறாங்க. ஃபுல்லாக எங்கள் அம்மா காலைல மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டு, அப்புறம் நான் நமக்கு காலைல ஏழு மணிக்கு வேலை இருந்துச்சு, ஆஃபீஸ் வேலை. அதனால் எங்கள் அம்மா காலைல மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டு இட்லி செஞ்சு, அது வேறு செய்யும்போது பாதியில் வந்து கேஸ் தீர்ந்து போச்சு. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. அப்புறம் நான் போய் போயிட்டு கேஸை எடுத்து வச்சு மாட்டினோம். அந்த லிவர் போய் மாட்டல. காலையிலே ஒரே டென்ஷன் ஆகிடுச்சு நாலரை மணிக்கெல்லாம். ஏன்னா சுத்தமாக இதுவாகவே இல்லை, பாதியிலே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அதை செஞ்சு ஏதோ மறுபடியும் மாட்டினாங்க போலது. நீங்கள் மாட்டாதீங்க அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்புறம் மாட்டினாங்க போலது. மாட்டிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பாடு செஞ்சு ஆட்டோ வர வச்சு எடுத்துன்னு வந்து இங்கே வந்துட்டாங்க. அவங்க வயசுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டங்க. அவங்க வந்து இப்போ அறுபத்தஞ்சி வயசு ஆகுது அவங்களுக்கு. அந்த அறுபத்தஞ்சி வயசில் அவங்க இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்யணும், காலைல மூணு மணிக்கு எழுந்திரிச்சின்னு சாப்பாடு செய்யணும்னா இது இல்லை. சரி, ஆனால் ஒரு வேலைன்னு ஆரம்பிச்சுட்டு ஒரு இதுன்னு முடிச்சிடணும், இந்த சீசன் முடிச்சிடணுங்க. முடிச்சுட்டு இதெல்லாம் விட்டு, ஏன்னா நம்மளால் உடல் உழைப்பும் கொடுக்க முடிய மாட்டேங்குது. பண உழைப்பு கொடுத்தாலும் பணத்தை கொடுத்தாலும் நமக்கு வந்து செய்யறதுக்கு ஆள் வரமாட்டுறாங்க. யாராவது டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், அப்படியே கா இது மாதிரி இருக்குது பாருங்கள். பாவமாக இருந்துச்சு இன்றைக்கி காலைல எங்கள் அம்மா பார்க்கறதுக்கே. அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு அதுக்கப்புறம் ஆட்டோவில் எடுத்து போட்டுன்னு வந்தேன்னா நமக்கு வேலை இருக்குது, நான் கூப்பிட்டு வர முடியாது. காரும் ப்ரா ப்ராப்ளம் ஆகிடுச்சி. ஸோ அங்கேயே ஏகப்பட்ட செலவு இருக்குது நமக்கு. நம்ம அந்த இதுவும் மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது. அடுத்து இதுவும் நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா சில பேருக்கு அதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. என்ன சொல்கிறது அதெல்லாம். ஸோ அதனால் இந்த பதிவு வந்து எங்கள் அம்மாவுக்கு டெடிகேட் பண்ண பதிவுங்க. பாவம் அவங்க ரொம்ப க மூணு மணி இப்போ அதோட இப்போ பதினொன்று மணிக்கு இவங்க மே ஏறிடுவாங்க, முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. போய் படுத்தாங்கன்னா அவங்க அவ்வளோதான். அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்குங்க உடம்புல. ஏன்னா இப்போ வேறு பரவாயில்ல எனக்கு, ஆனால் வெயில் அவ்வளோவா இல்லை இப்போ. நேற்றுலாம் செம்ம வெயில், அப்படியே உருக்கி எடுத்துகிட்டு இருந்துச்சு. அந்த வெயிலாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த இதாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே கொத்தி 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 மருந்து வச்சுருங்கிறாங்க. சரி, மல்லாட்டை எதாவது கொஞ்சம் வருதான்னு பார்க்கலாம். ரொம்ப கஷ்டங்க விவசாயம்லாம், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். நம்ம ஆளுங்க இருந்து ரெகுலராக செஞ்சால் மட்டும்தான் விவசாயம். நீங்கள் இருந்து திடீர்னு செய்கிறேன் திடீர்னு போகிறேன்னா வாய்ப்பே இல்லை. நிறைய உடல் உழைப்பு, ரொம்ப கஷ்டம். சரி.